அதோடு மட்டுமல்ல, இந்தியாவுக்கு எதிராக அமெரிக்கன் செனட்ல பேசினார். எந்த அளவுக்குன்னா, இன்னைக்கு ரிப்பப்ளிகன் பார்ட்டி கேண்டிடேட்டா இருக்கிற முன்னாள் ஜனாதிபதி திரு டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொல்றாரு, இந்த அம்மாவை சோமாலியாக்கே அனுப்பிச்சிடணும். ஏன்னா இப்ப அவங்க ஜனாதிபதி வேட்பாளர் டெமோக்ராட்டிக் பார்ட்டியில திருமதி கமலா ஹாரிஸ் இந்தியன் ஆரிஜின், அது மாதிரி இந்த இலா உமர் சோமாலியன் ஆரிஜின். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வங்கதேசத்துல காளி கோவில், இஸ்கான் கோவில் எல்லாம் கொளுத்தப்பட்டிருக்கு. பல நூற்றுக்கணக்கான இந்துக்களுடைய வியாபார ஸ்தாபனங்கள் நொறுக்கப்பட்டிருக்கு. இந்துக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த மாதிரி சூழ்நிலையில இதுக்கெல்லாம் காரணமா இருக்கக்கூடிய நபரோடு இவர் அளவலாவி கொண்டிருக்கார். எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த பார்லிமெண்ட்ல ஏற்கனவே மாண்புமிகு பிரதமர் சுட்டி காட்டியிருக்கார், எனக்கு 99, எனக்கு 99, எல்லாரும் என்ன நினைச்சுட்டா 100க்கு 99 போல இருக்குன்னு. அது 543க்கு 99ன்னு வாத்தியார் கொடுத்த மக்கு, இது 543க்கு 99ன்னு சொல்ல வேண்டிய அவசியம் வந்ததுன்னு சொல்ற மாதிரி இவருக்கு இப்ப இந்தியாவின் முகமது யூனுஸ் நினைச்சுன்றார். இன்னைக்கு ராகுல் காந்தியுடைய நடவடிக்கை அப்ராட் எப்படி தோணுது அவருக்கு? ஏன்னா அரசியலோட சம்பந்தம் இல்லை, மேபி நோபல் லாரேட் முகமது யூனுஸ், ஆனா is puppet of alien forces, அப்படிதான் அவர் இன்னைக்கு ஆட்சியில் வந்திருக்காரு. அந்த மாதிரி பப்பெட்டா இருக்கணும்னு ராகுல் காந்திக்கு ஒரு எண்ணம், முயற்சி. இது முழுக்க தவறானது. மாண்புமிகு பிரதமருக்கு எதிராக அவருடைய பேச்சுக்கள் வன்மையான கண்டனத்துக்குரியது. பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவாளர்கள், வழக்கறிஞர்கள் இவருக்கு எதிராக எஃப்ஐஆரே கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலை. அப்படி இருக்கிறத அந்த கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடியவர் அதே லட்சணங்களோட இருக்காருங்க. Has got criminal background. அப்படி இருக்கிற மாதிரி இப்போ ஒரு அக்யூசேஷன் சமீபத்தில் நடந்த மிகப்பெரிய பொலிட்டிக்கல் மர்டர், திரு ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை, அதுல இவரை குற்றஞ்சாட்டி அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இவர் காங்கிரஸ்லேருந்து ரிமூவ் பண்ணணும்னு கேட்டு, ஆகவே அப்படிப்பட்ட நபர்களின் கையில் இன்னைக்கு காங்கிரஸ் எனக்கு நிறைய பேர் பேசினாங்க காங்கிரஸ்லேருந்து, வேலூர் மாவட்டம், ஆம்பூர் போன்ற பல இடங்கள்ல எனக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்றார், பண்ண சொல்லியிருக்காரு.
இல்லடா, ஸ்டாண்டு போட்டு அர்ஜென்ட்டாக வச்சுருக்கேன். பாரு, சரியாக தான் இருக்கு.
அப்போ எங்கிட்ட பேசும்போது சொல்றாங்க அவங்க, ஐயா நீங்க எதுவும் தப்பா பேசல, அதனால எங்களுக்கு செய்ய இஷ்டம் இல்லை. இருந்தாலும் இந்த செல்வ பெரும் தொகை எங்களை வந்து போய் நீங்க ஆர்ப்பாட்டத்துல கலந்துங்கன்னு சொல்றதுனால போறோம், ஐயா தப்பா நினைக்க வேண்டாம் அப்படின்னு எங்கிட்ட பேசுற காங்கிரஸ் நண்பர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் சொல்றேன், நான் is unfit to be Indian National Congress உடைய மாநில தலைவராக இருக்கிறதுக்கு. அதனால ஜெய்சங்கர் மாத்திரம் இல்லை, காங்கிரஸ் உண்மையான தலைவர்களாக கூட ராகுல் காந்திக்கு இந்த ப்ரெஷரை கொடுக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நான் சொல்றது அதான் இருக்கு, நீங்க எதுவும் கேட்கணும்.
சார், திரு annamalai அவர்கள் லண்டன் பயணத்துக்கு பிறகு பாஜகல வந்து பெரிய அளவுல எந்த ஒரு நிகழ்ச்சிகளோ இல்ல அறிக்கையோ வந்து வரதில்லாம இருக்கு.
நான் டெய்லி உங்களை பார்த்துன்னு தானே இருக்கேன். நீங்க போடலைன்னா அது உங்க தப்பாயிடும்.
இல்ல சார், அறிக்கைகள் நிகழ்ச்சிகள்லாம் பெருசா பெரிய அளவுல எதுவும் நடக்காம இருக்கு.
இல்லைங்க, பத்திரிகையாளர் நான் எப்பவுமே எனக்கு 35 வருஷமா நான் நிர்வாகியா இருக்கேன். நான் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறது இல்லை. ஆனா நான் டெய்லி பிரஸ் பார்க்க போறேன். எல்லா இடத்துக்கும் வந்திருக்கேன். நீங்க திடீர்னு எப்படி கண்டுபிடிச்சிங்க இதுன்னு தெரியல எனக்கு. இது ஏதோ bjpக்கு எதிராக ஒரு நேரேட்டிவ் செட் பண்ணிடலாம்னு நினைக்கிற ஒரு அட்டம்ப்ட்னு நான் நினைக்கிறேன். And you don't do it, don't indulge in such false narratives. அதனால இப்போ காலகட்டம் உறுப்பினர் சேர்ப்பு இயக்கத்துக்கானது. இப்போ இங்க கூட அதுக்காக தான் உங்களை அழைச்சிருக்கோம். ஆகவே உறுப்பினர் சேர்ப்பு இயக்கம், அதோடு கூட மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களுடைய பிறந்த தினம் 17லிருந்து துவங்கி மகாத்மா காந்தியின் பிறந்த தினம் அக்டோபர் 2 வரை வந்து சேவை
இல்ல, பொதுவா சொன்னேன், கட்சியில பெரிய அளவுல அறிக்கைகள் வரதில்லை. ஒருங்கிணைப்பாளரா இருந்தா
காரியங்கள் ஆர்கனைஸ் பண்ணணும். ஏன்னா மாண்பு பிரதமர் எப்பவுமே சேவா ஹி சங்கட்டன், அமைப்பே சேவைக்காக தான் அப்படின்னு நம்பக்கூடியவர்.
அதெல்லாம் நிறைய விஜய் வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காரு
அதனால அதுவும் நடந்துருக்கு. இப்போதான் ஒரு 500 பேருக்கு ஹெல்மெட் வழங்குகின்ற ஒரு நிகழ்ச்சி என்னால் ரொம்ப அழகாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க முன்னாள் மீனவர் அணி தலைவர் சதீஷ் அவர்கள் தலைமையில்.
27 அக்டோபர்.
அதனால எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. உறுப்பினர் சேர்ப்பு நடந்துருக்கு. அதனால எந்த பிரமையும் வேண்டாம் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
சார், ஒரே ஒரு கேள்வி சார். பங்களாதேஷ் டெஸ்ட் நடந்துட்டு இருக்கு இந்தியா வர்சஸ் பங்களாதேஷ். நேற்றுக்கு வந்து அர்ஜுன் சம்பத் வந்து பங்களாதேஷ்ல இந்துக்கள் படுகொலை நடக்கப்பட்டு இருக்கு, ஆனா இங்க நீங்க டெஸ்ட் மேட்ச் நடத்திட்டு இருக்கீங்கன்னு பாஜக எதிர்த்தே போராட்டம் பண்றாரு சார்.
நான் என்ன சொல்றேன், இதெல்லாம் கிரிக்கெட் அசோசியேஷன் கேட்காத. நாங்கள் வந்து இடியிலையும் தலையிட மாட்டோம், சிபிஐலையும் தலையிட மாட்டோம். ஏன்னா ஒரு காலத்தில் சிபிஐக்கு பேரே காங்கிரஸ் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் இருந்தது. அது மாதிரி கிரிக்கெட்லையும் அரசாங்கம் தலையிடுறது இல்லை. Cricket association. Thank you.